சரி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. ஐயோ டேய் டேய், என்னடா பண்ணுறீங்க? அடப்பா டேய் டேய், நானும் ஒரு அந்த பக்கம் தான்டா போகணும். என்னடா என்னை இடிச்சு விட்டு போகிறீங்க? ஒன்று பண்ணுங்கடா, பேசாம இந்த பஸ் அடிச்சு நொறுக்கி காயிலாங்கடையில் போட்டு போயிருங்கடா. அடே என்னதான்டா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? காலையிலிருந்து காரில் வந்தாலும் இடிக்கிறீங்க, பஸ்ஸில் வந்தாலும் இடிக்கிறீங்க, நிம்மதியாக வண்டி ஓட்ட விட மாட்டேங்கிறீங்க. இப்போ நம்மளை நவுற விடாமல் ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சுருக்கானுங்க. இங்கே பாருங்களேன். அடா பாவி டேய், அவனே ஆக்சிடெண்ட்டாகி நின்றுக்கிட்டு இருக்கான், அவனை போய் வந்து இடிச்சுக்கிட்டு இருக்க. சூப்பர்ரா, இப்படி தான்டா வண்டி ஓட்டணும். இப்போ நம்ம எந்த பக்கம் போகிறது? எல்லா பக்கமும் அணை கட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பஸ்ஸு முன்னாடி கொஞ்சம் கேப் இருந்துச்சு, அப்படி பூந்து போயிடலான்னு பார்த்தா இப்போ ஒருத்தன் வந்து இன்னும் சொருகி வச்சுருக்கான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அந்த கார்காரன் அவனுங்க எங்கேயோ போகிற மாதிரி இவனு பார்த்தீங்கன்னா பின்னாடி போய்கிட்டு இருக்கான். யோ அவன் அவனுங்க எங்கேயோ போகிறானுங்க. டேய் யோ பஸ்ஸுக்காரன் நீ எங்கேயோ கிளம்பிட்ட? இவனுங்கெல்லாம் இப்போ எதுக்கு திடீர்னு வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஒரு கார்காரன். அடா பாவி டேய், அந்த பஸ்ஸையே தள்ளி விட்டு என்ன வேகமாக போய்கிட்டு இருக்கான் பாருங்க. மொரட்டாளா இருப்பானாட்டு இருக்குது. இப்போ நான் எந்த பக்கம் பூந்து போகிறது? எல்லா பக்கமும் வண்டியாக நிற்கிது. பின்னாடி எவ்வளோ தூரத்துக்கு வண்டி நிற்கிதுன்னு தெரியலையே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.